You can now make online payments to Institute of Agro, Technology and Rural Science, University of Colombo via GovPay.
ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குதல் சட்டம் மூலம் நேற்றைய தினம் பெரும்பான்மை வாக்குகளோடு நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றும் போது தேசிய மக்கள் சக்தியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்திருந்தார்கள். அதனை போன்று எதிர்க்கட்சியை சேர்ந்த ஒரு சிலர் வாக்கிருந்த வாக்களித்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தாலும், தமிழ் தேசியம் பேசுகின்ற இந்த ஐடிகே தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் இந்த வேளையிலே இந்த பாராளுமன்றத்தில் இல்லாதிருந்தது எங்களுக்கு ஒரு பாரிய ஒரு சந்தேகத்தை எழுப்புகின்றது. கடந்த கால ஜனாதிபதிகளிடம் இவர்கள் அவர்களின் நன்மைகளை பெற்றுக்கொண்டு அவர்களுக்காக கடந்த காலங்களில் செயற்பட்டிருப்பார்களா என்ற எண்ணம் தோன்றுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த சட்டம் மூலம் அவர்களுக்கு எதிராக அமைந்திருப்பதால் தங்களது நட்புகள் இல்லாமல் போய்விடும் என்ற காரணத்துக்குனால் இவர்கள் இங்கே ஒதுங்கியிருந்து செயற்பட்டார்களா என்பது மக்கள் இன்றைக்கு கேள்வியாக எழுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே இது மாத்திரம் கிடையாது,
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
பின்னாடி அதனை போன்று எங்களது யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் யூடியூபர் பிரபல யூடியூபர் அர்ஜுனா அவர்கள் கூட அன்றைய தினம் வாக்களித்திருந்தார். ஏனென்று சொன்னால் எதிர்க்கட்சி தலைவருக்கும் அவருக்கும் இருந்த மிக நெருக்கமான உறவின் வெளிப்பாடாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்று சொன்னால் அவர் ஒரு தேர்தல் மேடையிலே அவரை எதிர்க்கட்சி தலைவர் இறக்கிவிட்டதாக கடந்த காலத்தில் பாராளுமன்றத்திலே அவர் சத்தம் போட்டு கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே அவரது எதிர்க்கட்சி தலைவரின் தாயாரின் அந்த சட்டமூலத்தினூடாக அவரது தாயாருக்கு பாதிப்பு ஏற்படுமா என்ற பத்து தடவை அவரது நண்பர்களிடம் கேட்டறிந்து இந்த சட்டத்து மூலத்துக்கு அவர் ஆதரவாக வாக்களித்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த சட்ட மூலத்தை உண்மைத்தன்மையினை
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
தன்மை தொடர்பாகவும் நாங்கள் பேசியிருந்தோம். ஆகவே நன்றி கௌரவ சபையினை தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இந்த நேரத்தை ஒதுக்கி தந்ததுக்கு நன்றி.